குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாமல்ல பிரபஞ்ச சக்தியால் இறையருள் நாம் அனைவரையும் ஒன்று சேர்த்து எல்லோரும் எல்லா பாக்கியங்களும் குரு அருள் பெற்று சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுமாறு எல்லாம் வல்ல பஞ்சபூதங்களை பிரார்த்தித்து கொண்டு இன்றைய தினம் இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள், எப்பொழுது குரு பெயர்ச்சி வருகிறது, ஒவ்வொரு பஞ்சாங்கத்துலேயும் ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை ரெண்டு பத்துக்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வருகிறார். அதிகாலை ரெண்டு பத்துக்கு வருகிறார். அது சமயம் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி மேஷந்தான் ஒன்றும். இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த குரு மூணாம் இடத்துக்கு வந்துவிட்டார். ரெண்டாவது மேஷராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி வேற. இந்த குரு ஆகப்பட்டவர் இடம் மாறிட்டார். அப்போது ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த மேஷராசி அன்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சியில் அதிக நன்மைகளை கண்டிப்பாக பெறுவார். எந்த விதமான மாற்றங்களுக்கும் இடமில்லை. ஏன்னா மேஷராசிக்காரங்க எப்போவுமே உழைத்து கொண்டே இருப்பார்கள், சதா சிந்தனையாளர்களாக இருப்பார்கள். அதான் வெளியே சொல்ல மாட்டாங்க, கஷ்டத்தையும் சொல்ல மாட்டாங்க, பணம் இருக்குங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரியம் பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது இந்த மேஷராசிக்காரங்களுக்கு முதல்ல நிதி ஆதாயம், நிதி பொருள் லாபம், திடீர்னு பணம் வருவாய் வரும் அவங்களுக்கெல்லாம். மேஷராசிக்காரங்களுக்கு திடீர்னு எதிர்பார்க்கும் போது வராது, திடீர்னு பணம் அதிகரிக்கும்.
எந்த ஒரு காரியம் செய்தாலும் இவர்கள் சிந்தித்து நிதானமாக செயல்படுத்துவது இவருடைய தொழில் முன்னேற்றத்துக்கு ஒரு மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கும். இவர்கள் அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுத்தால் கண்டிப்பாக தடைப்பட்ட காரியங்கள் கூட வெற்றி உண்டாகும் மேஷராசி. ஏன்னா மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த புதன் வீட்டில் போய் குரு உட்கார்றார். இந்த செவ்வாய்க்கு புதனுக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப்பு, மாமாங்கிற உறவு இருக்குது. ஸோ அதனால் தாராளமாக மேஷராசிக்காரங்களுக்கு அவருடைய இளையவர்கள் மூலமாக, இப்போ ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு தம்பியோ தங்கையோ இருக்காங்க, அவங்களால உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இளையவர்களால் மேஷராசிக்காரர்கள் நன்மை கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். பொறுமையாக சமாளித்து வாழ்க்கையை வெற்றி பெறுவார்கள். இந்த மேஷராசிக்காரர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாலமுருகனை வழிபடணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ குரு இருக்கிறதுனால தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். மேஷராசிக்காரர்கள் பாலமுருகனை வழிபடலாம், தட்சிணாமூர்த்தியும் வழிபடலாம். அடுத்தது ரிஷபராசி அன்பர்களுக்கு இதனால் வரை கடந்த ஒரு ஆண்டுகளாக ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்து கொண்டிருந்தார். ஒரு அசுரகுரு வீட்டில் தேவகுரு இருந்தார். ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான சோதனைகளும் வேதனைகளும் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டங்களும் மறைமுகமாக அனுபவித்தல், பெண்களாக இருந்தால் கணவன்மார், தாய் தந்தை, சகோதர சகோதரிகள், அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் வேலை பார்க்கும் அதிகாரிகள் எல்லோருடையும் மனப்பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டு இருந்திருப்பார்கள். இப்போ அதுக்கெல்லாம் ஒரு பொன்னான நாள். ரிஷபராசியிலிருந்து குரு மிதுனத்துக்கு வந்து விட்டார். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். ரெண்டாம் இடத்தில் குரு வந்துவிட்டபடியால் இவர்களுக்கு தனம், வாக்கு, குடும்பம், பணம் வர வேண்டியவங்களுக்கு பணம் வந்து சேரும், வாக்கு வேலை உண்டாகும், குடும்பம் கணவன் மனைவி திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். கல்யாணம் ஆகி பிரச்சனையாக இருக்கிறவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க புதிய தொழில்கள், ஏஜென்சிஸ், இட தொழில் இடப்பயிற்சிகள் இதெல்லாம் மாற்றுவதற்கு வாய்ப்புகளும் புதிய தொழில் ஏற்பாடுகளும் செய்து வெற்றியும் அடைவார்கள்.
அதே போல் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். நண்பர்களுடைய லிமிட்டாக வச்சுப்பாங்க, எல்லார்ட்டையும் நிறைய பேர்ட்ட பழக மாட்டாங்க, கரெக்டாக இருப்பாங்க. கணவன் மனைவி உறவு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்தாலும் அது நாளோடு சரியாக போயிடும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரெண்டில் குரு இருக்கிறதுனால அவங்க பொதுவாக சொல்லியிருக்கேன், ஏற்கனவே மகாலட்சுமியை வணங்கணும்னு சொல்லியிருக்கேன். அதை வணங்கி வந்தாலே கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக ஒரு அற்புதமான நாள். மிதுன ராசி அன்பர்களுக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு உங்கள் ராசிக்கு வந்திருக்கிறார். உங்கள் வீட்டுக்கு ஒரு குரு வந்து வந்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அவர்களை நீங்கள் எப்படி வரவேற்பீர்கள்? நல்லா வரவேற்பீர்கள். ஏன்னா மிதுன ராசிக்கு குரு நல்ல ஒரு ஆசீர்வாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மை உண்டாகும், எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை போன்ற நட்சத்திரங்கள், புனர்பூசம் போன்ற நட்சத்திரங்களுக்கு சில தடைகள் ஏற்படும். அதையும் அவர்கள் வென்று சமாளிப்பார்கள். என்ன வேலையில் நிரந்தரமாக இருப்பாங்க, திடீர்னு வேலை போயிடும், வேறு வேலைக்கு முயற்சி பண்ணி உடனே ஜாயின் பண்ணிப்பாங்க. ஆனால் பதவி ப்ரமோஷன் எதிர்பார்ப்பாங்க, அது கிடைக்காது. நான் நாலு வருஷமாக எதிர்பார்க்குறேன் சார், கிடைக்கல சார் அப்படிம்பாங்க. அதுக்கு வேறு இடத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்புகள் வரும்போது அந்த பயன்படுத்திட்டு அந்த மாதிரி எதிர்பார்த்து ஏமாந்தவங்க இன்னொரு கம்பெனி போய் ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு மிதுன ராசிக்கு ஒரு அற்புதமான நாள். ஆக பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மாணவிகளுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி. உயர்கல்வி, ஒருத்தர் படிச்சுட்டு வேலைக்கு போவார், வேலையை விட்டுட்டு படிக்கணும் பாரு, அந்த மாதிரி நபர்கள்லாம் இந்த மிதுன ராசியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வேலையை விட்டு மேற்கொண்டு பார்த்த படிப்புக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அவர்கள் மீண்டும் கல்வியை தொடரலாம், வேலையை விட்டு தொடரலாம், வேலையை பார்த்து கொண்டே சௌகரியம் இருந்தால் படிக்கலாம். சில பேர் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் விசா வெளிநாட்டெலாம் போகிறதா இருந்தால் கூட தாராளமாக ஏற்பாடு பண்ணி போகலாம். ஆரோக்கியம் சற்று குறையும். கணவன் மனைவி குடும்பத்தாருடன் மனம் விட்டு பேசினால் பிரச்சனைகள் தீரும். ஆக வேலை வாய்ப்புகளில் கொஞ்சம் பண சிரமங்கள் இருந்தாலும் அவர்கள் நல்லபடியாக இருப்பார்கள். ஆனால் எப்படி எந்த வேலைக்கு போனாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு பணி சுமைகள் அதிகம் வந்து கொண்டே இருக்கும். அது வேறு வழியே இல்லை, பணி சுமைகளை இவங்க ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்க சம்பளம் கொடுக்குறாங்க, வேலை பார்க்குறாங்க, மேல் அதிகாரிகள் தொல்லை இருக்கும், அதை விட்டால் வேறு கம்பெனி வேலை கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்க கஷ்டப்படுவாங்க. ஒரு ஆறு மாதம் போச்சுன்னா அதுக்கெல்லாம் விடுதலை ஆகும்.
ஒரு ஆறு மாதம் போகணும். ஆக மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன், மகாவிஷ்ணு தீபம் போடலாம், திருப்பதி போகலாம் சொல்லியிருக்கேன். இப்போ மிதுன ராசியில் குரு உள்ள மிதுன ராசி அன்பர்கள் திருச்செந்தூர் போயிட்டு வர்றது நல்லது. கடகராசி அன்பர்களே, இந்த குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுப்பார், மன சந்தோஷத்தை கொடுப்பார். உங்களுக்குள்ள ஒரு புதிய ஆற்றலை உற்பத்தி பண்ணக்கூடிய மிக வல்லமை பெற்றவர் குரு. மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு ரெண்டாம் இடம். அப்போது உங்களுக்கு கடகம் இல்லை அஷ்டமச்சனி கடகராசிக்காரங்களுக்கு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இந்த குரு வந்து தண்ணி இல்லாதவங்களுக்கு தண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும் தாகத்துக்கு? அதே போல் கடகராசிக்காரர்கள் கடல் கடந்து தடங்கள் பட்டவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த ஆண்டு கடல் கடந்து தன்னுடைய கல்வியையோ வேலையையோ எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகளை கண்டிப்பாக பெறுவார்கள். ஆனால் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இங்கே வர முடியாமல் தவிப்பவர்கள் இங்கே வந்து சேருவார்கள். அங்கேருந்து இங்கே வர்றது கம்மியாக தான் இருக்கும் ஒழிய இங்கேருந்து கடல் தண்டு போகிறவங்க தான் அதிகமாக இருப்பாங்க, வேலை விஷயமாக போகிறது. ஸோ கடகராசிக்கு அந்த வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் பண்ணுவது, தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம், பேரு பாக்கியம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம், இந்த கடகராசிக்காரங்களுக்கு மிக பெரிய அற்புதமான பொன்னால் நல்ல ஒரு குழப்பத்தை தீர்த்து நல்ல பேச்சுக்களையும் வார்த்தைகளையும் நிதானமாக பேசி வெற்றி பெறுவது மிக மிக அற்புதமான நாள் கடகராசிக்காரர்கள். சிம்மராசி அன்பர்களே, மிகவும் பயனுள்ள நாளாக கருதப்படுகிறது இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு. அவங்க எப்பவுமே ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நடக்கலையே நடக்கலையே, நான் முயற்சி பண்ணிட்டே தான் சார் இருக்கேன், என்ன சார் பண்ணுறது? இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இந்த குருவாகப்பட்டவர் கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுப்பார்கள். இந்த குரு பெயர்ச்சி ராசிக்கு பதினோராம் இடத்தில் புதிய தொழில், புதிய வியாபாரம், அதனால் லாபம், மூத்தோரால் நன்மை, இதெல்லாம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சிக்கல்லாம் தீரும். சமூக உறவுகள் மேம்படும்.
தாய் வழி உறவுகள் உதவி செய்வார்கள். தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவார்கள். வாகன யோகம் உண்டு. இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டு சக்கரம் நாலு சக்கரம் இந்த மாதிரி வாகனங்கள்லாம் வச்சு சௌக்கியமாக அடையலாம். பொதுவாக சிம்மராசிக்காரங்களை சூரிய பகவானை வணங்குவது நல்லது. ஆதித்ய ஹிருதயம் படிப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு குரு பத்தாம் இடத்தில் பெயர்ச்சியை வந்துள்ளார். செய் தொழிலில் மாற்றமும் திடீரென தொழிலை விட்டு விலகுவதற்கு ஒரு மாற்றமும். நான் ஒரே இடத்துல பத்து வருஷமாக வேலை செஞ்சேன் சார், எனக்கு திடீர்னு மா மாற்றிட்டாங்க, எனக்கு பிடிக்கல, நான் வேலையை விட்டு வேலைக்கு ஏன் மட்டுமா வேண்டாமா, அந்த மாதிரி இடமாற்றம் ஏற்படுவது கன்னிராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான ஒரு பொன்னாள். ஆக இந்த வேலையில் இவங்களுக்கு குழப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். யார் என்ன செஞ்சாலும் இவர் மேல் அதிகாரிகள் இவர் ஏதாவது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இவருக்கு உடல்நலம் பாதிக்கும், குணமாகும். நரம்பு சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து போகும். பெண்களுக்கு சுபம், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தைகள் பாக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். பொதுவாக இவங்கெல்லாம் துர்க்கை வழிபடுவது நல்லது. கன்னியா ராசிக்காரங்க துர்க்கை வழிபட்டால் நல்லது. அதனால் இவங்களுக்கு கடவுள் அருள் துர்க்கை வழிகாட்டி மூலமாக முன்னேற்றம் அடையலாம். மிக நல்ல நாள். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு வந்துள்ளார். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடி ஒன்றுக்கு ஒம்போதில் குருடாம்பாங்க. இருக்கலாமா, இதை விட்டு போகலாமா, அதை விட்டு போகலாமா, தொழில் மாற்றம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு மனசு அலைபாஞ்சிட்டே இருக்கும். ஒரு தொழில் இருந்து ஆறு மாதமாக ஜாயின் பண்ணியிருப்பார், அதுக்குள்ளேயும் இன்னொரு தொழிலுக்கு போகலாமாங்கிற மனசு வரும். அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட்டால் இந்த துளாராசிக்காரர்கள் கண்டிப்பாக தொழிலில் சௌகரியம் அடையலாம். எந்த விதமான பிரச்சனைகளையும் வராது. இந்த அடிக்கடி மூணு மாதத்துக்கு வேலை மாறுறது, ஆறு மாதத்துக்கு வேலை மாற்றுறது அவங்கள கண்டிப்பாக பாதிப்புகளை கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு வருஷமாவது இருந்து சமாளித்து வந்தீங்கன்னா ஜெயிச்சு வந்துடலாம். துலானா திராசு, சமமான வாழ்க்கை தான் இவங்கெல்லாம். ஓஹோன்னு வசதியாக இருக்க மாட்டாங்க, வசதி இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, எப்பவும் போல் நார்மலாக இருப்பாங்க. ரெண்டாவது பேராசைப்பட பட மாட்டாங்க, எல்லாருக்கும் கொடுத்து உதவி செய்வாங்க. துலா திராசு போல் சமமாக இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து வெள்ளருக்கு விநாயகர், விநாயகர் அகவல் இந்த மாதிரி ஸ்லோகங்களை படிக்கிறது நல்லது. கூட்டு வியாபாரங்கள் செய்யலாம், நல்ல வெற்றி அடையும்.
ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க, கூட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. அந்த கூட்டு வியாபாரம் பண்ணும்போது அதனால் கண்டிப்பாக வெற்றி எடுத்துக்கு நல்லபடியாக இருக்கும். இவர்கள் நல்ல முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏழாம் எட்டாம் இடத்துக்கு குரு வந்துள்ளார். காரியத்தடை, தொழில் இடையூறு, அடுத்தவர் சிபாரிசினால் எந்த ஒரு காரியமும் செய்ய வேண்டாம். உங்களுடைய சுய முயற்சிகள் சரி வராது. விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னொருத்தருடைய தயவை நாடி தான் செய்ய செல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்காது. முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஆனால் ஜெயிக்கணும்னா இன்னொருத்தருடைய ஒரு யோசனைகள் எப்படி செய்யலாம் அப்படிங்க அது தெரிந்தவங்ககிட்ட, அந்த வேலை சம்மந்தப்பட்டவங்ககிட்ட மூத்தோர் இருப்பாங்க, அவங்ககிட்ட யோசனை செஞ்சு நீங்கள் ஒரு கடந்த ஆலோசனை செய்து வேலையை செய்வது நல்லது. வருமானம் குறைவு உண்டாகும். வரைய செலவுகள், வைத்திய செலவுகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் மிக மிக கவனம் தேவை. ஏன்னா விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, சுவாமிமலை முருகனை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ குரு அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக வழக்கு பிரச்சனைகள்லாம் வரும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசிக்கு பொதுவாக பார்த்திங்கன்னா மற்றவர்களை விட இவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம். என்னால் முடியும், என்னால் முடியும் அப்படின்னு செஞ்சு தன்னம்பிக்கையை அதிகரித்து மனக்குழப்பத்தை தானே ஏற்படுத்தி கொண்டு தானே அது விடுதலை அடைவார்கள். இவர்களாம் ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்வார்கள், இவர்களாம் ஒரு வழியை தெரிந்து கொள்வார்கள். இப்படி ஏதாவது குழப்பினாலும் கடைசியில் இவர்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா அந்த தனுசு லக்னத்துக்கு ராசிக்கு ஏழில குரு இருக்கார். அப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் கடைசியில் வெற்றி கண்டிப்பாக உண்டாகும். நிதானமாக செயல்வது செயல்படுவது, பெரியோர்கள் ஆசீர்வாதம், வெளியூர் பிர பிரயாணங்கள் இதெல்லாம் உண்டாகும். அந்த மாதிரி வெளியூர் பிரயாணம் போகும்போது அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாக ராமர் பட்டாபிஷேகப்படம் வைத்து பூஜை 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 செய்வது, ஹரே ராம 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 ஹரே ஹரே ராமா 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 என்று ராமரை பற்றி தியானம் செய்து கொண்டால் தனுசு ராசிக்காரர்கள் அற்புதமாக தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி பெறுவார்கள். நிச்சயமாக அதை தொடர்ந்து ராமரை வழிபட்டு வரவும். மகர ராசி நேயர்கள், உங்களுக்கு ஏழரை சனி முடிந்தது. இந்த குருவாகப்பட்டவர் நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். பொதுவாக கல்வியில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். தொழில் மாற்றம், தொழில் இடமாற்றம், பதவி உயர்வு, ஆரோக்கியம், திருமணம், பிரச்சனையிலிருந்து விடுபடுதல், மலை பிரதேசங்கள், அடிவாரங்கள் போன்ற இடங்களில் இடம் வாங்குதல், மனை வாங்குதல், மனை கட்டுதல், லோன் போடுதல், இந்த மாதிரி சில கடனாளியானாலும் சுபகாரியங்களை வெற்றி பெறுவார்கள் மகர ராசிக்காரங்கள். பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு கலையில் மீது ஒரு ஈடுபாடு இருந்து கொண்டே இருக்கும். அதில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். ஆக மகர ராசிக்காரங்களை பொதுவாக எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பிறருக்கு உதவி செய்வார்கள். கடைசியில் அவர் தன் விருப்பப்படி மற்றவர்களை தன் வழிக்கு கொண்டு வரக்கூடிய திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அது பொதுவாக நன்மைக்கு தான் ஒழிய கெடுதலான வழிக்கு இவர்கள் போக விரும்ப மாட்டார்கள். குடும்பத்தில் இவர்கள் நல்ல ஒரு உதாரணமாக விளங்கி நல்வழியை காட்டுபவர்களாக இருப்பார்கள் மகர ராசிக்காரர்கள். கும்பராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமான நாள். ஏன்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் மிக அற்புதமாக வேலை செய்து பெரிய தெய்வ தரிசனங்களுக்கு போகலாம். கடல் நீராடி தெய்வ தரிசனங்களை பார்க்கலாம். இந்த காசி ராமேஸ்வரம் சொல்லக்கூடிய அந்த மாதிரியான பெரிய தல யாத்திரைகளுக்கு போகலாம். குடும்பத்தில் உள்ள விட்டுப்போன உறவுகளை சந்திக்கும் வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை தெரிந்து அதன்படி செய்து நடப்பார்கள். பொதுவாக தனிப்பட்ட வாழ்க்கையில் கும்பராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதை அவர்கள் சமாளித்துக் கொள்வார்கள். அது அவர்களிடம் உள்ள தனித்தன்மை. மகர ராசிக்காரர்கள் பொதுவாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள் இரண்டுக்கும் அதிபதி சனிதான். மகரத்துக்கும் சனிதான், கும்பத்துக்கும் சனிதான். ஆனால் கும்பராசிக்காரர் குடும்ப பிரச்சனைகள் சரிப்பட்டு வரக்கூடிய அமைப்பில் வந்தாலும் அவர் தன்னுடைய திறமையினால் சமாளிக்கக்கூடிய திறமை அவர்கிட்ட உண்டு.
கௌரவ பாதிப்புகள், கடன் தொல்லைகள், பொருளாதார சிரமங்கள் இதெல்லாம் ஏற்பட்டால் கூட அந்த கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். கடவுள் அருள் நிறையாக இருக்கிறது. அந்த சிவன் கோயில் சென்று சிவனை வழிபடுவது மகர ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களுக்கு நல்லது. குறிப்பாக சனி பிரதோஷம் இன்றைக்கி கும்பராசிக்காரங்க மகர ராசிக்காரங்கெல்லாம் பிரதோஷ வழிபாடு செஞ்சாலே அவ்வளோ பெரிய புண்ணியம். நம்மளுடைய கர்மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு சாஸ்திரம். அது தெரிஞ்சவங்க போகிறாங்க, போகணும்னு நினைப்பாங்க, போக முடியாத சூழ்நிலை ஏற்படும். முடிந்த வரைக்கும் அந்த ஆலயம் சென்று பரிகாரம் செய்து கொள்வது நல்லது கும்பராசி நேயர்களே. மீனராசி அன்பர்களே பாருங்கள், இந்த மீனத்துக்கு குரு நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்கார், சுகாதிபதி. தாய் வழி உறவுகள் மேம்படும், குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம், தாய் வழி சொத்துக்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு லாபம் ஏற்படும். ஒரு தொழிலில் இருந்து கொண்டு மேற்கொண்டு படிக்கலாம். மாணவர்களுக்கு அருமையான ஒரு நேரம், கல்வி பயிலுவதற்கு ஒரு அற்புதமான பொன்னால். நன்றாக படித்து நல்ல முன்னேற்றம் அடையலாம். நல்ல வேலை வரும். அரசு துறை வேலை வேண்டும் என்று விரும்புபவர்கள் அதுக்குள்ள முயற்சிகள் செய்து அதுக்குள்ள தேர்வுகள் எழுதினால் என்றால் கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரியானபடி முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெற்றி உண்டாகும் மீனராசிக்காரங்களுக்கு. தொழிலில் இடமாற்றங்கள், கிரகப்பிரவேசங்கள், புதிதாக ஒரு யுக்தியை கையாண்டு அதை வெற்றி பெறுதல். ஆனால் கடினமாக உழைக்கணும். கடினமாக உழைச்சிக்கிட்டே இருந்தால் அந்த காரியம் வந்து தோல்வி அடையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். அந்த வேலை சிரமமாக இருந்தாலும் மேல் அதிகாரிகளுடைய தயவு, உதவி இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புதிய யுக்தி, புதிய யோசனை வெற்றி உண்டாகும். பழைய பிரச்சனைகள் தேர்ந்து வெற்றி அடைவார்கள்.
அப்படி அப்படி முடிச்சிடுங்களா?
அடுத்த ஒரு வரி சொல்லிடுறேன்.
ஆ சொல்லிட்டு அப்படியே முடிச்சிருங்க ஐயா அதுலேயே.
பொதுவாக நாம் இந்த குரு பெயர்ச்சியுடைய பலனை பன்னிரெண்டு ராசிக்கும் பார்த்தோம். அவர்கள் ராசிக்கு என்னென்ன ஒரு வருஷத்தில் உள்ள விஷயங்களை ஒரு குறிப்பாக தான் சொல்ல முடியும் முடிய நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஒரு வருஷம் பூரா டெய்லி சொல்ல முடியாது. அதுதான் மாதம் மாதம் நிறையா அறிஞர்கள், ஜோதிட வல்லுநர்கள், என்னுடைய அருமை நண்பர்கள் அனைவரும் நிறைய மாதம் மாதம் ராசி பலன் சொல்லுகிறார்கள். தினப்பலன் தினத்தனி சொல்லுகிறார்கள்.
இந்த வருட பலன்கள் விளக்கமாக சொல்வதற்கு கால நேரம் பத்தாது. இதை குறிப்பாக வைத்துக்கொண்டு நம்ம பொதுவாக நம்ம சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி வழிமுறைகளை பண்ணிக்கலாம். இந்த பொதுவாக பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சி யாருக்கு சார் அதிக பயன் தரும்? இது பொதுவான ஒரு விஷயம். மேஷராசிக்கு அற்புதமான காலம், ரெண்டாவது கடக ராசி, மூன்றாவது துலா ராசி, நாலாவது தனுசு ராசி, அஞ்சாவது கும்பராசி. இந்த அஞ்சு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமான பொன்னாள். நீங்கள் நடைமுறையை பாருங்கள், நீங்களே சொல்வீங்க சார் நல்லா இருக்கேன் சார் அப்படிம்பாங்க. சரி, இந்த அஞ்சு ராசி இல்லை, மற்ற ராசிகள் என்ன சார் இருக்கும்? ஒரு ஆவரேஜாக போயின்னு இருக்கும். ரொம்ப மைனஸுங்கிறது கிடையாது. ரொம்ப பிரச்சனை சந்திக்கிறதுங்கிறது விருச்சிக ராசி தான். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. இப்படி சொல்லி மற்ற ராசிகள்லாம் நிதானமாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இந்த அஞ்சு ராசிகளுக்கு குரு பகவான் ஒரு நல்ல அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்பது இந்த மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.